மிஸ், இது என்னது miss? What is this?
இதுவா தம்பி, இது வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்காக நான் மேக்ஸ் TLM செஞ்சுருக்கேன். ம் கற்றல் உபகரணம், கற்றல் கற்பித்தல் உபகரணம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு சாப்டர் எண்கள் அப்படிங்கிற டாப்பிக்காக இந்த இதை செஞ்சுருக்கேன். எண்களோடு விளையாடு. இது எதில் செஞ்சுருக்கேன் அப்படின்னா, நமக்கு ஷூ வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த பாக்ஸ், பேக்கிங் பாக்ஸில் தான் செஞ்சேன். எஸ், இப்போது இதில் வந்து பாரு, இந்த டிஎல்எம்மில் வந்து நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, சம் one words one வேர்ட்ஸும் கொடுத்துருக்குறேன். ஸ்டூடெண்ட்ஸை இவாலுவேட் பண்ணுற மாதிரியான கொஸ்டின்ஸும் இதில் நான் கேட்டிருக்கேன். சரியா? இங்கே பாரு, வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஜஸ்ட்டு பாடம் நடத்திட்டு ரீகேப் பண்ணுற மாதிரி. டபிள்யூ அப்படின்னா ஹோல் நம்பர்ஸ், முழு எண்கள், அந்த செட் ஆஃப் நம்பர்ஸு ஜீரோலேருந்து தொடங்குற மாதிரி கொடுத்துருக்கேன். இது வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ணுறது மாதிரியான ஃபஸ்ட்டு பேஜில். தென் இங்கே ஒரு one word, என் அப்படின்னா நேச்சுரல் நம்பர்ஸ், இயல் எண்கள், அது மாதிரி ஒரு one word கொடுத்துருக்குறேன். ம் இப்போ திருப்பினா என்ன கிடைக்கும்னா, ஆ இப்போது இங்கே வந்து ஒரு அவங்கள இவாலுவேட் பண்ணுற மாதிரி ஒரு கொஸ்டின், முழு எண்கள் எதிலிருந்து துவங்கும் அப்படின்னு கேள்வி கேட்டால் பின்னால் ஆன்சர் இருக்குது, பூஜ்ஜியம், அதுதான் இருக்கிறதுல மிகச்சிறிய எண் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்போது ஒரு one word, கூட்டல் சமணிங்கிறது பூஜ்ஜியம், பெருக்கல் சமணிங்கிறது ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே அவங்கள இவாலுவேட் பண்ணுற மாதிரி ஒரு கொஸ்டின், இயல் எண்கள் எதிலிருந்து துவங்கும், அதை திருப்புனா ஒன்று மிகச்சிறிய, ஒன்று தான் அதுக்கு விடை, அதுதான் மிகச்சிறிய இயல் எண். அதே மாதிரி இங்கே ஒரு one word, முழு எண்ணை பூஜ்ஜியத்தால் வகுக்க முடியாது, தொடரி என்பது அடுத்த எண். இதெல்லாம் சென்டர் பேஜில் ஒரு ஒன் one words மாதிரி கொடுத்துருக்கேன். எண்கள் வந்து முடிவில்லாதது. என்ன என்னன்னா நேச்சுரல் நம்பர்ஸ், அதை விட கொஞ்சம் பெருசு டபிள்யூ ஹோல் நம்பர்ஸுங்கிறது வந்து ஒரு சர்க்கிள் பண்ணி காமிச்சிருக்கேன். ம் தென் இங்கே அவங்களுக்கு இவாலுவேஷனுக்கு கொஸ்டின், டபிள்யூவில் எது முன்னி என்னது அப்படின்னு கேள்வி, அதுக்கான விடை திருப்புனா இல்லை, அதுக்கு வந்து ஆன்சர் இல்லை அப்படின்னு. இங்கே ஒரு one word, முன்னி என்பது முந்தைய எண். இங்கே அவங்களை இவாலுவேட் பண்ணுற மாதிரி ஒரு கொஸ்டின், டபிள்யூவில் ஒன்னின் முன்னி என்னது அப்படின்னு கேட்குறோம், அதுக்கு வந்து விடை விடை வந்து திருப்புனா பூஜ்ஜியம். அதே மாதிரி இங்கே ஒரு கொஸ்டின், என்னன்னா என்னது, என்னன்னா நேச்சுரல் நம்பர்ஸ். இங்கே one word மாதிரி கொடுத்துருக்கேன். டபிள்யூனா முழு எண்கள், என்னன்னா இயல் எண்கள். இங்கே ஒரு கொஸ்டின், டபிள்யூனா என்ன, டபிள்யூனா ஹோல் நம்பர்ஸ். ஸோ இதுதான் அதோட முழு ஒரு TLM, முழு கற்றல் கற்பித்தல் உபகரணம். நல்லா இருக்கா?
Yes.
ஒரு சிம்பிளாக கீழே நம்ம தூக்கி போடுற ஒரு பாக்ஸில் செய்கிற ஒரு TLM தான். Do you like it? எங்கே இதை மடிச்சு காமி. அவ்வளோதான். இதை ஃபோல்ட் பண்ணி நம்ம வச்சிட்டோன்னா அவங்க எடுத்து படிச்சுப்பாங்க. ஓகேவா? திருப்பி காமி. எஸ், அவ்வளோதான். எண்களோடு விளையாடு. Do you like it?
I like.